மாடியை ஃபுல்லா இதுக்குள்ளே ஏதோ எறும்பு கடிச்சிச்சு, அப்புறம் அங்கேயும் இங்கேயும் அரிச்சிட்டு கிடக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இங்கே வந்து ஏதோ கடிச்சிச்சு. அது ஒன்றும் இல்லை, இப்படியே எறும்பு பல தடவை கடிச்சு கடிச்சு வருஷ கணக்கா உடம்பே மரத்து போயிடுச்சுன்னு சொல்லி கோவத்துலலாம் நான் அப்படி பண்ணல, ரொம்ப கொடுமையாயிடுச்சு. இதோட பேட்டர்ன் இப்படிதானா என்ன இது? இந்த பக்கமும் அந்த பக்கமும் விளையாட்டு காட்டுது என்கிட்ட. இந்த மாடி எப்படிதான் இவ்வளோ வெயிட் எல்லாம் தாங்குதோன்னு தெரியல. ஒரு கட்டத்துல நம்மளுக்கே எல்லாத்தையும் நினைச்சா பயமா தான் இருக்கு இல்ல? மணலோட சேர்ந்து மண்புழு உரம்லாம் உருவாகி கருப்பா கிடக்கு. இது மணலை நிரப்பி வச்சிருக்கிறோம் நாங்க. அதுக்குள்ள ஒரு தட்டு மாட்டிக்கிச்சுங்க. என்னம்மா வேலை பாக்குற நீ? மாடி தோட்டத்துல வேலை பாக்குறியா இல்ல இஷ்டத்துக்கு ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறாங்க ஜனங்கள்லாம். எனக்கு வந்து அது திடீர்னு வீங்கி போச்சு, ஏன்னே தெரில. என்ன வச்சிருக்கோம்ல, எங்கடா போனீங்க? எல்லாம் அடியில இருக்கீங்களா? இதுதான் கரெக்ட். இருக்கு பாத்தீங்களா? இப்படி இருக்குனாலே இது மண்புழு உரம் தான். சூப்பரா தயார் இருக்கு பாருங்க. பத்து ரூபாய்க்கு சந்தையில வாங்கின விதைகள். இது என்னன்னா அந்த பஸ் ஸ்டாண்டு வெள்ளரி முளைக்குமான்னு எனக்கு சத்தியமா தெரியவே தெரியாது. ஆ நிறைய வச்சு விட்டுருவேன். ஸோ இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்க. இல்லைன்னா நீங்க தண்ணியை ஊற்ற ஊற்ற தொபா தொபா மேலே வரும். அங்கே ஒரு தொட்டி இருக்கு பாருங்க, க்ரோ பேக். அது என்னங்க ஒளிச்சு வச்சிருக்கீங்கன்னா, இங்க கொத்தமல்லி கூட வளர்த்து பாருங்க, இதை கூட ஒளிச்சு தான் வச்சிருக்கோம். Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. இன்னைக்கு வந்து நீங்க தினசரி மாடி தோட்ட விளாக் தான் பார்க்க போறீங்க. ரொம்ப நாளா நான் இதை வந்து ஷேர் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஒரு பட்டம் முடிஞ்சிருச்சா, நிறைய மண்ணு வந்து எனக்கு நிறைய காஞ்சி காஞ்சி போய் நிறைய இருக்கு. அதே மாதிரி அந்த காஞ்சி போன இறுகி போன மண்ணை நம்ம எப்படி நல்லா வளமான மண்ணா மாக்கிற மாத்துறது, அதாவது ஃப்ரீயாவே நம்ம காசே செலவு பண்ணக்கூடாது, நம்மளே அதை வந்து நல்லா வளமா ஆக்கணும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் உரங்கள் போட்டாலும் ரொம்ப கம்மி விலை கம்மி விலைக்கு உரத்தை போட்டு அந்த மண்ணை நல்லா வளமாக்கி அதுல நிறைய விதைகள் நம்ம வந்து வைக்கலாம். இன்னைக்கு தைப்பட்டத்துக்கு பரங்கிப்பட்ட சந்தைக்கு போனோம் பார்த்தீங்களா, பத்து ரூபா பத்து ரூபான்னு செலவு பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் விதைகள் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ மண்கலவை ஃபர்ஸ்ட் கலக்க முடியுதான்னு பார்க்கலாம். கலந்து நம்ம தொட்டிகள் எல்லாம் நிரப்புவோம். நேரம் இருந்தா அதுல விதைகள் வச்சு நல்லா தண்ணி ஊற்றி இனிமே சீசனுக்கு நம்ம என்னென்னலாம் வளர்க்க போறோம் அப்படிங்கிறத நீங்க இந்த பதிவுல பார்க்க போறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒவ்வொரு செடி வளர்க்குறதுக்கும் ஒவ்வொரு மண்கலவை இருக்குங்க. அப்படியா அப்படின்னா எல்லா செடியும் நார்மலா எல்லா மண்ணிலையும் தானே வளர்க்கணும் அப்படின்லாம் வந்து நம்ம நினைச்சிட முடியாது. இப்ப இஞ்சி கிழங்கு ரகங்கள்லாம் வளர்க்கணும்னா மணல் அதிகமா இருந்தாதான் அது வந்து வளரும். ஆத்து மணல்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, வெள்ளை மணல், அந்த மாதிரி இருந்தாதான் அது வளரும். அதே மாதிரி நல்ல ஒரு காய்கறிகள் செடிகள் வளர்க்கணும்னா மண்ணு நல்லா புட்டு மாதிரி நல்லா சாஃப்டா இருக்கணும். அப்பதான் அதுவும் வந்து நல்லா வளரும். இந்த மாதிரி நம்ம எது எதுக்கு எது எது தேவையோ அந்த மாதிரி வந்து நம்ம கலந்துக்கணும். பேசிக்கா வந்து ஒரு மூட்டை வந்து நம்ம இப்போ மாட்டுச்சாணம் கலப்போம். எதுவா இருந்தாலும் நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ் இந்த சத்துக்கள் அதிகம் நிறைந்த இந்த மாட்டுச்சாணத்தை வந்து நம்ம கலப்போம். இது பாருங்க, திடீர்னு எனக்கு கை ஏதோ வீங்கி போச்சு, காரணமே தெரியல, ஏன் வீங்கி போயிருக்குன்னே எனக்கே தெரியல. ஒருவேளை இந்த பனியில ஈரப்பதம் அதிகமாகுதா என்ன ஏதுன்னே ஒன்றும் புரியல. இப்போ பாருங்க, இது பாருங்க, இது நர்சரியில இருந்து நான் வாங்கினேங்க. எழுபது ரூபாய்க்கு வாங்கினேன். எழுபது ரூபாய்க்கு நான் வாங்கினேன். ஒரு மூட்டை எழுபது ரூபா. ஆனா இப்ப ஊருக்கு போனேன் பாத்தீங்களா, ஊர்ல என்ன நடக்குதுன்னா நிறைய மாடுகள் வந்து நிலம் முழுக்க மேயுது.
ஊர்ல மாடுலாம் நிறைய வச்சிருப்பாங்க. பசும்பால் கிடைக்கும், பசும்பால் தயிர் கிடைக்கும், சூப்பரா இருக்கும். ஸோ அவங்க வந்து ஏகப்பட்ட மாடுகள் வச்சிருப்பாங்க. அந்த மாடை ஓட்டிட்டு ஆத்தங்கரை ஓரமா வருவாங்க பாத்தீங்களா? அந்த மாடுகள் வந்து ஏகப்பட்ட சாணத்தை போட்டு வச்சிருக்குதுங்க. ஸோ அப்படி போட்டு வச்சிருக்கும் போது அதெல்லாம் காயுது, காஞ்சு காஞ்சு ஏக ஏகப்பட்ட இடத்துல கிடக்கு. அங்க ஒரு வயசான பாட்டி வருவாங்க. எழுபது ரூபாய்க்கு இது அதிகம் தான். அவங்க கிட்ட நான் ஒரு நூறுரூவா கொடுப்பேன். நூறுரூவா கொடுத்துட்டு இந்த மாதிரி நாலு கோணி இதுல வந்து கூடவே கூட்டு போவேன். இதை எடுங்க, அதை எடுங்க, அதை எடுங்க, இதை எடுங்கன்னு மக்கி போன மாட்டு சாணத்தெல்லாம் கிட்டத்தட்ட இந்த மாதிரி நாலு மூட்டைக்கு எடுத்து நான் அங்கே நிலம் வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு மூணு மூட்டை கிட்ட பிரிச்சு பிரிச்சு போட்டுட்டேன். மீதி ஒரு ஒரு மூட்டை கிட்ட எடுத்துட்டு வந்தேன். ஸோ சொல்றேன், ஊருங்களெல்லாம் சீப்பா சாணம் கிடைக்குது அப்படின்னு. இதை நான் நர்சரியில வாங்கினேன் எழுபது ரூபாய்க்கு. மாடியை ஃபுல்லா இதுக்குள்ளே ஏதோ எறும்பு கடிச்சிச்சு, அதான் இங்கே தடவிக்கிட்டே இருக்கேன். நீங்க மாடி தோட்டம் வச்சிருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஏதாவது வேலை பார்க்கும்போது ஏதாவது ஒண்ணு நம்மளை கடிச்சு வச்சிரும். அப்புறம் அங்கேயும் இங்கேயும் அரிச்சிட்டு கிடக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இங்கே வந்து ஏதோ கடிச்சிச்சு. அது ஒன்றும் இல்லை, இப்படியே எறும்பு பல தடவை கடிச்சு கடிச்சு வருஷ கணக்கா உடம்பே மரத்து போயிடுச்சுன்னு சொல்லிடலாம். அந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஓ அது கம்போஸ்ட் பண்ணுவோம். மாடி தோட்டத்தை ஃபுல்லா பெருக்கிட்டு கம்போஸ்ட் பண்ணுவோம் நம்ம. அது வந்து இதுல மேலே வரைக்கும் இருந்தது, இப்போ கீழே போயிடுச்சு. ஒரு கட்டத்துல கம்போஸ்டே பண்ண முடியல. என்கிட்ட அவ்வளோ பெரிய டப்பாவும் இல்லை, அது நிறைய கூட கூட இவ்வளோ தூரத்துக்கு சேர்ந்து போச்சு. அது எல்லாத்தையும் நான் எரிச்சிட்டேன். ஸோ இப்போ வந்து சொல்ல வரேன், சிலதெல்லாம் எரிக்க முடியுது, சிலதெல்லாம் வந்து கம்போஸ்ட் பண்ண முடியுது. ஸோ இது எவ்வளோ தூரத்துக்கு மக்கி போயிருக்குன்னு நம்ம பார்க்கலாம். எறும்புலாம் வருது பாருங்க, இதுல எப்படி கவுக்குறதுன்னு பார்க்கலாம். வெயில் காலம் வந்தாலே எறும்புகள் வந்துடும். கை வீங்கி இருக்குன்னு திரும்பவும் இதே வேலையை பண்ணிட்டு இருக்கேன் நான். இப்படி ரொட்டேட் பண்ணுவோம். இந்த ஒரு பாருங்க, ரொட்டேட் பண்ணா இது வந்துடும். நம்ம எப்போதுமே கம்போஸ்ட் பண்ணா அதுக்கு தண்ணி ஊற்றணும். அப்போதான் எளிதில் அது வந்து மக்கும், இல்லைன்னா அது மக்காது. சீக்கிரம் சீக்கிரம் கம்போஸ்ட் வேணும் அப்படின்னா தண்ணி ஊற்றுங்க. அதே மாதிரி அளவா ஊற்றுங்க. ஏகப்பட்ட தண்ணியை ஊற்றி கோவத்துலலாம் நான் அப்படி பண்ணல. கை வீங்கினது லைட்டா வலிக்குது, பெருக்கிடலாம். இப்படிலாம் சிலது நடக்கிறது தான். என்ன திடீர்னு இப்படி பண்ணிட்டேனே, எனக்கே ஒன்றும் புரியல. கொஞ்சம் தான் இருக்கு, வர மாட்டேங்குது. அதனால தான் இப்படி பண்ணேன். சரி விடுங்க, திருப்பியும் அதே பண்ணுவோம். நம்ம தான் தட்டி விடுறோம், இருந்தாலும் நம்மளே பண்ண வேண்டியிருக்கு பாருங்க. எங்க ஆ அதோ இருக்கு, இதை வச்சு தட்டினா வந்துடும். ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க இது, இது ரொம்ப கொடுமையாயிடுச்சு. இதோட பேட்டர்ன் இப்படிதானா? என்ன இது இந்த பக்கமும் அந்த பக்கமும் விளையாட்டு காட்டுது என்கிட்ட. கட் பண்ணுங்க. இது என்ன திருப்புனா அப்படியே அப்படியே திருப்பிக்குது.
இது பார்த்தீங்களா, இது எல்லாமே உரம். உரம்னா மக்கன மாட்டு சாணம், மாடியை பெருக்கி எடுத்த இலைத்தலைகள். இலைத்தலைகள்னா ஒரு செடி இலைத்தலை இல்லை, பல விதமான செடிகளோட இலைத்தலையை மக்க வச்சது. அதை ஒரு ம இலை மக்கு உரம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அதுல நைட்ரஜன் சத்து அதிகமா இருக்கு. ஸோ இது பாருங்க, வழக்கமா என்னோட டப்பு இது நிரம்பி வழியுது. இது வந்து வீட்டுல இருந்து செய்யற காய்கறி கழிவுகள்ல செஞ்ச கம்போஸ்ட். ஸோ நீங்க எப்போதுமே உங்களுக்கு வந்து உரம் வேணும்னு வச்சுக்கோங்களேன், கம்போஸ்ட் வேணும் அப்படின்னா நீங்க வந்துட்டு அந்த காய்கறி கழிவுகள் வீட்டுல எல்லாம் கிடைக்குது பார்த்தீங்களா, அதை மண்ணு போட்டே பண்ணுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ மண்ணு போட்டு எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணி அழகா தெளிச்சு மோர்லாம் தெளிச்சு பக்குவமா பண்றோமோ ஒரே வாரத்துல கூட கிடைச்சிரும். அதுவும் நீங்க பிரிச்சுலாம் பண்ணீங்கன்னா வெங்காயத்தூள் தனியா பழக்கழிவுகள் தனியாலாம் நாலஞ்சு நாள்லயே அது மக்கிடும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு சூப்பரா உரங்கள் வீட்லயே ஃப்ரீயா கிடைக்கும் போது நம்ம எதுக்கு காசுலாம் செலவு பண்ணிட்டு இருக்கணும். இப்போ இதை கொட்டுவோம். இப்போ அதுக்கு தான் நான் வரேன். இதை இப்படி வச்சுட்டு இதை கொட்டுவோம். இது மக்கிருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. ஒரு மாசம் ஆச்சு இது நிரம்பி, கண்டிப்பா மக்கி இருக்கும்னு நினைக்கிறேன். காலிஃப்ளவர்லாம் என் பொண்ணு பெருசு பெருசாவே போட்டுருச்சு, அதுக்கு காரணம் நான் தான். இது ஒரு பெரிய டப்பு, எப்போதும் இதை இறக்குறதே எனக்கு பெரிய வேலையா இருக்கும். எம்மா இதையும் அதே மாதிரியே கவுப்போம். மக்கி போயிடும். மக்கி போகலனாலும் ஒன்றும் பண்ண முடியாது, அப்படியே சேர்த்துக்க வேண்டியதான். ஏன்னா நம்ம மண்கலவை தயார் பண்றோம் பார்த்தீங்களா, அதுக்காக. இங்கே வந்துதா ஏதாவது? இதை எப்படி எடுக்கணும்னா இந்த கொளுரை வச்சு இப்படி உட்காந்துக்க வேண்டியதான். இப்படி உட்காந்துட்டு இப்படி எடுக்கணும். ஓரளவுக்கு மக்கி போயிருக்கு போல இருக்கு. பேப்பரெல்லாம் யாரோ போட்டாங்க, மக்கிடுச்சு. இதுவும் மக்கிடுச்சுங்க. ஸோ இந்த மண்ணெல்லாம் எப்படி மக்கி போய் அந்த கழிவுகள் பழக்கழிவுகள் சூப்பராக இருக்கு பாருங்க. இதுல காஞ்ச இலைத்தலைகள் வேற கிடக்குது. இதுல நம்ம இது ஃபுல்லா உரம், அதனால நம்ம வந்து மண்ணு கலக்கணும். இனிமே தான் காஞ்சி போன அறுவடை கொடுத்த மண்ணை எடுத்துட்டு வந்து இதுல கலந்து நம்ம வைக்கணும். சூப்பரா வந்துருச்சு, செமையா மக்கிட்டு. நம்ம வந்து மாடி தோட்டத்துல எவ்வளோ உரங்கள் தயாரிச்சிருக்கோம் பாருங்க ஃப்ரீயாவே. இப்போ அதை கவுப்போம். கவுப்போமா? அந்த தொட்டி மாதிரி இந்த தொட்டியும் ஏதாவது காலை வாரிட போகுது. ஐயோ, இந்த மாடி எப்படிதான் இவ்வளோ வெயிட்டெல்லாம் தாங்குதோன்னு தெரில. ஒரு கட்டத்துல நம்மளுக்கே எல்லாத்தையும் நினைச்சா பயமா தான் இருக்கு. தூக்க கூட முடியல அதை கவுக்கிறதுக்கு. ஆ ஓரளவுக்கு வருது. ரொட்டேட் பண்ணா இது வரும். இதுவும் கட்டி ஆயிடுச்சு. ம் மரவள்ளி கிழங்கு குச்சியெல்லாம் போட்டு வச்சிருக்கோம் போல இருக்குண்ணா, மக்கவே இல்லை அது.
எல்லாத்தையும் எடுத்தாச்சு காமிங்க. கருப்பா கிடக்குது எல்லாம். இல்லை, மணலோட சேர்ந்து மண்புழு உரம்லாம் உருவாகி கருப்பா கிடக்கு. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நிறைய உரத்தை நான் கொட்டிட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ இது பெரிய வேலை தான். மண்ணு வந்து கலக்கணும். இப்போ இதில் மண்ணு கலந்து தொட்டியில் அள்ளி வச்சாதான் விதைகள் வந்து நம்மளால வைக்க முடியும். ஸோ மண்ணை கொட்ட ஆரம்பிப்போமா? நான் வந்து தேடுறேன் எங்கெல்லாம் காஞ்சி போன தொட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒன்று ஒன்றா கலப்போம். ரெண்டு இங்கே ஒன்று இருக்குது, ஆனால் இதை தூக்க முடியாது. இங்கே நீ ரெண்டு ரெடி பண்ணி வச்சுட்ட. வேற எங்கே இருக்குது? மூணு இது ரெடியாகவே இருக்குது. மண்ணே இல்லை போல இருக்குது. போகிற பக்கம் பார்த்தா உரம் தான் அதிகமாக இருக்குது. கடையில் தான் போய் மண்ணு வாங்கணுமா? இங்கே பாருங்க, இதோ இது ஒரு செடி. இது ஒரு வெள்ளை சங்கு பூச்செடி. இதையும் கவுப்போம். இது நிறையவே வேர் விட்டுருக்கோம். இது பாருங்க, இதையும் கவுத்துருவோம். வேற எங்க இருக்கு? அங்க ஒண்ணு இருக்கு. அதை விட்டா என்கிட்ட மணல் கம்மியா இருக்குன்னு நினைக்கிறேன். இதை பாருங்க, இந்த மணல் தான் இருக்கு கம்போஸ்ட் பண்றதுக்கு இருக்கிறது. இல்ல எடுத்து பார்க்கலாம், இருக்குமே. ஆ, அந்த இருக்கு பாரு, தோ இருக்கு, தோ இருக்கே. இது ஓட்டை போடாத பக்கெட்டு. இதுல மணலை நிரப்பி வச்சிருக்கிறோம் நாங்க. அதுக்குள்ள ஒரு தட்டு மாட்டிக்கிச்சுங்க. என்னம்மா வேலை பாக்குற நீ? மாடி தோட்டத்துல வேலை பாக்குறியா இல்ல இஷ்டத்துக்கு ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறாங்க ஜனங்கள்லாம். இஷ்டத்துக்கெல்லாம் நான் பண்ணல. இங்க பாருங்க, இதுக்குள்ள ஒரு தட்டு இருக்கு, அதனால தான் நான் அந்த மாதிரி கவுத்தேன். இது எப்படி எடுக்கிறது இப்போ? ஐயோ, ஆ வந்துச்சு. இதை ஓட்டை போட்டு தான் நம்ம செடி வைக்கணும். ஆனா என்கிட்ட தொட்டிகள்லாம் இருக்கு. இதோ பாருங்க, தட்டை நான் எடுத்துட்டேன்.
சில சமயம் கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃப்பாக தான் இருக்கும். அதை பார்த்து நீங்கள் பயந்துடாதீங்க, என்ன இந்த மாதிரி தொட்டியெல்லாம் இந்த பக்கமும் அந்த பக்கமும் தாறுமாறாக போட்டுட்ருக்கு அப்படின்னு. அதை கொண்டு வந்து ஃபோர்ஸாக கவுத்தாதான் அது கொட்டும். நான் பாட்டுக்கு வச்சு தட்டிட்டு இருந்தேன்னா டக்கு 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 டக்குன்னு தட்டிட்டே இருக்க வேண்டியதான் கடைசி வரைக்கும். அப்புறம் பண்ணவே முடியாது. இதையும் கவுத்துட்டுன்னா அங்கே மண் இருக்குன்னு சொன்னல ஒரு டப்ல, அதை கவுப்போம். இதை பாருங்க, இங்கே நிறைய இருக்கே, கீழே ஒண்ணுத்துல இருக்கு, மேலே ஒண்ணுத்துல இருக்கு, நாலுத்துல இருக்கே. இழுத்துட்டு வந்து தான் கவுக்கணும். வாங்க, நீயும் பிறண்டாத, பொறுமையா கவுப்போம். வந்துடுடா செல்லம், வந்துச்சு. இது கம்போஸ்ட் மண், அதனால அப்படியே பொல பொலன்னு வந்துச்சு. ஐயோ, இங்க பாரு, இது என்னது கோடு கோடா இருக்குது. மண்புழு உரம் தன்னாலே தயாராயிடுச்சு போல இருக்கே. மாடி தோட்டத்துல குத்தி பார்ப்போமா? நம்ம மண்ணை வச்சிருக்கோம்ல, எங்கடா போனீங்க? எல்லாம் அடியில இருக்கீங்களா? இதுதான் கரெக்ட். இதுக்கு பாத்தீங்களா, இப்படி இருக்குனாலே இது மண்புழு உரம் தான். சூப்பரா தயார் இருக்கு பாருங்க. எல்லாம் அடியில வாழ்ந்துட்டு இருப்பாங்க ஜாலியா. இதை பண்ணிட்டு அடியில போயிடுவாங்க அவங்க. இந்த மண்ணி அதுல கொட்டிக்கிறது சூப்பர்னு நினைக்கிறேன். எப்படி இருக்கு பாருங்க மண்ணு, செமையா இருக்குல்ல. கொட்டி பார்ப்போம் வா. இதை கொட்டினாதான் தெரியும், இழுத்துட்டு தான் போக முடியும். ஆக்சுவலி இது ஒரு தொட்டி. இதுல நான் என்ன வளர்த்தேன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. மேபி செடியை பிடுங்கிட்டு அப்படியே வச்சிருந்துருக்கலாம். கொட்டி பார்க்கலாம். எல்லாம் அடியில இருக்காங்க பாருங்க வாழ்ந்துக்கிட்டு. பாதாள உலகவாசிகள். தட்டி பேத்து தான் எடுக்கணும். இப்ப பாருங்க எவ்வளவு பெருசா கமத்தி வச்சிருக்கோம். இது எல்லாத்தையும் நம்ம இப்ப கலந்து தொட்டியில எடுத்து வச்சாதான் தைப்பட்டத்துக்கு சூப்பரா கொடி காய்கறிகள் வந்து வளர்க்க முடியும். கை வேற வலிச்சுக்கிட்டே இருக்குது. சரி விடுங்க, சுரண்டி எடுப்போம். ஸோ வந்து நம்ம எல்லாத்தையும் கொத்தி இப்போ கலக்கணும். நம்ம நிறையா வேலை சாப்பிட்ற கையில தான் செய்வோம். ஆனால் எனக்கு வந்து அது திடீர்னு வீங்கி போச்சு, ஏன்னே தெரில. முகத்துல சோப் போட்டு கழுவிட்டு காலையிலேயே துண்டு எடுத்து கண்ணாடியில் தொடக்கும் போது பார்த்தா கை வலிக்குது. ஒரு பக்கமாக தூங்குனா கூட இந்த மாதிரிலாம் நடக்கும். இருந்தாலும் கை வீங்கி போயிருக்குன்னு நம்ம வேலை செய்யாத இருக்க முடியாதுல்ல. இந்த காஞ்சதெல்லாம் இந்த அப்படி தூக்கி போடுவோம் எரிக்கிறதுக்கு. பாருங்க, போகும்போதே எரிச்சிட்டு போயிடுவேன் கையோட. ஏன்னா நான் வந்து மாடியில் அடுப்பு வச்சிருக்கேன். இதோ ஒரு செடி இருக்கு பாருங்க.
ஏங்க காய விடுறீங்கன்னா, பூத்து முடிஞ்ச செடி, காய்த்து முடிஞ்ச செடி காய தான் விடணும். ஸோ உங்க ஊர்லயும் வந்து நீங்க இந்த மாதிரி மாடுகள் நிறைய இருந்தா யாருக்கிட்டையாவது சொல்லி வைங்க. சொல்லி வச்சா காசு அதிகம் தான் கேட்பாங்க. நம்மளே போய் மாட்டு சாணம் எங்கெங்க கிடக்கோ காஞ்சு போய் அதை நம்மளா எடுத்தாலும் சரி, இல்லைன்னா யார்கிட்டயாவது காசு கொடுத்து எடுத்தாலும் சரி, நம்மளுக்கு நிறையா கிடைக்கும். அந்த பாட்டிக்கு நான் நூறுரூவா தாங்க கொடுத்தேன், அஞ்சு மூட்டை சாணம் கிட்ட எடுத்துட்டேன். ஸோ அதை வந்து ஷேர் பண்ண விரும்புகிறேன். ஸோ இந்த மண்புழு மாதிரி இருந்ததுல அதுக்கிட்ட தான் தள்ளி விட்டுட்டு இருக்கேன் நான். எல்லாத்தையும் உடச்சி காமன் ஆக்கி வேப்பம் புண்ணாக்கு போட்டுக்கலாம். மறந்துட்டேன், ஒரு பேக்கெட்டு வேப்பம் புண்ணாக்கு போடணும். அது ஏன் அப்படின்னா வெயில் காலத்துல எறும்பு வரும். அது வந்து நம்மளுக்கு ஒரு பேக்கெட்டே போதும். ரொம்பவே ஒரு இருபது தொட்டிக்கிட்ட எந்த எறும்பும் வராம மழைக்காலம் வரைக்கும் பாதுகாக்கும். பாருங்க எவ்வளோ பாருங்க. அதே மாதிரி சாம்பல், வெயில் காலத்துல சாம்பலை மண்கலவையில ஆட் பண்ணிடலாம். டைரக்டா தொட்டி மேலே போட்டோம்னா வேறு எரிஞ்சு செடி இறந்துரும். ஸோ அதையும் போட்டுக்கலாம். எவ்வளோ உரம் பார்த்தீங்களா? உரம் தயாரிக்கிறதை பற்றி என்கிட்ட தான் கேட்கணும். இதுலேயும் மண் இருக்கு, கவனிக்கவே இல்லை. இது ஃபுல்லாகவும் மண்ணு தான் இருக்கு, நான் சரியா பார்க்கல. அடுத்த தொட்டி ஏதாவது ரெடி பண்ணுவோம்ல, அதுக்கு வந்து நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். யாராவது காலிஃப்ளவர் உங்க வீட்டில் வந்திருந்ததுன்னா அவசியம் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. வாய்க்குள்ளெல்லாம் சாம்பல் போகுது. காலிஃப்ளவரே எனக்கு வரமாட்டேது மூணு வருஷமா. நானும் என்னென்னமோ உரம்லாம் போடுறேன், முட்டைக்கோசு வருது, கேரட் வருது, காலிஃப்ளவர் வர மாட்டேங்குது. வாயை நல்லா மூடிக்கிட்டு கிளறுவோம், இல்லைன்னா சாம்பல் வாய்க்குள்ளெல்லாம் போயிடும்.
நான் கடைசியா காவல்லி கிழங்கும் அது என்னது கொடி உருளை அதையும் வந்து அறுவடை பண்ண மண்ணை இங்கே கொட்டி தான் மெயின் இடத்துல. அப்புறமா மாட்டுச்சாணத்தை போட்டு உடனே நான் அள்ளிட்டேங்க. அள்ளி அள்ளி அதை அப்ப வச்ச அப்ப வச்சு தண்ணிலாம் ஊற்றி அந்த கடலை புண்ணாக்கு கரைசல் போட்டா இந்த வெறும் மண்ணுலையும் ஊத்துறது இந்த மாதிரிலாம் பண்ணுவேன். ஒன்று, இது ரெண்டு, இது மூணு, மூணு இடம் இருக்கு. ஸோ வந்து இது பாருங்களேன், பத்து ரூபாய்க்கு சந்தையில வாங்கின விதைகள். இது என்னன்னா அந்த பஸ் ஸ்டாண்டு வெள்ளரி முளைக்குமான்னு எனக்கு சத்தியமா தெரியவே தெரியாது. நான் இந்த மாதிரி போடுறேன், இவ்வளோ போடுறேன். கையெல்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ அழுக்காயிடுச்சு பாருங்க, வெள்ளையா அந்த கை. இதை வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணுவோம். இந்த மண்ணு வெயில்ல தான் இருந்தது. இதெல்லாம் மாட்டுச்சாணம் கலந்து போட்டு எடுத்து வச்சது. அந்த வீடியோ போட்டு ஒரு வாரம் இருக்குமா. இந்த மண்ணு பாருங்க, இருக்கவே இல்லை, அப்படியே சூப்பரா இருக்கு. நம்ம உரங்கள் போடும்போது சூப்பரா அந்த மண்ணு அப்படியே தாங்க இருக்கும், நல்லா பொல பொலன்னு இருக்கும், புட்டு மண்ணு மாதிரி. ஸோ இப்போ இதுலையும் வச்சுட்டோம். அதே மாதிரி இந்த விதைகள் இவ்வளோ இதுலையும் போடுறேன். பஸ் ஸ்டாண்டு வெள்ளரிக்காய் பச்சை பச்சையா ஒல்லி ஒல்லியா இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் இது. நான் மூணாவது நாள் வரைக்கும் ஒரே ஆர்வக்கோளாரா வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். என்ன இத்தனை போட்டிங்களே, திடீர்னு நாலு அஞ்சு முளைச்சிச்சுன்னா என்ன பண்ணுவீங்கன்னா பிடுங்கி வேற எதுலையாவது வச்சு விட்டுருவேன். ஒரு தொட்டிக்கு ரெண்டு விதம் விட்டுட்டு மீதியை வந்து பிடுங்கிடுவேன்.
போடுறோமா? முளைச்சதுன்னா இது தனி வீடியோவாக உங்களுக்கு நான் போடுறேன். ஆ இப்போ இங்கே பாருங்க, இது இந்த பேப்பரை வந்து மடிச்சிருவோம். கிராமத்து வாழ்க்கை மாதிரி ஆயிடுச்சு. விதையை வாங்கிட்டு வந்து பேப்பரில் மடிச்சு வச்சுக்கிட்டு இருக்குது. அடுத்தது என்ன நம்ம பண்ண போகிறோம்? அடுத்த விதை எனக்கே தெரியாதே, பாகல். இதில் வந்து குட்டியாக இருக்குது. இந்த மாதிரி வெள்ளை விதெல்லாம் முளைக்கவே முளைக்காது. வீடியோ எடுக்கிற ஆர்வ கோளாறுல அவர் போட்டதே நான் கவனிக்கல. ஆனால் நம்ம விதைகள் பொறிக்கலாம், இதுதான் வேணும் அதுதான் வேணும்லாம் வாங்க முடியாது. மூணு நாலு அஞ்சு இந்த மாதிரி இருக்கிறத நான் விதைக்கிறேன். அஞ்சு பாகல் விதை வந்து விதைக்கிறேன். இதுல புடலங்காய் இருக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு விதை போடுறாங்க. ஆறு போட்டு முளைக்குதான்னு பார்க்கலாம். அதே மாதிரி இதுலயும் பாகல் இருக்கு. பாகல் விதை வந்து நான் தான் எடுக்கிறேன் பார்த்தீங்களா, எடுத்து நிறைய சேல்ஸ் பண்ணுவேன். அது முளைச்சி அறுவடையெல்லாம் பண்ணுவாங்க ஜனங்க. அவங்க வந்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுவாங்க. அதனால எந்த மாதிரி பாகல் விதையை வச்சா வரும் அப்படின்னு எனக்கு வந்து தெரியும். நீங்க வாங்க, மண் கலவையில ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. திரும்ப திரும்ப சொல்கிறேன், பிடுங்கிடுவேன். பிடுங்கி மண் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நான் நிறையா வச்சு விட்ருவேன். ஸோ இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் தண்ணியை ஊற்ற ஊற்ற தொபார் தொபார் மேலே வரும். அங்கே ஒரு தொட்டி இருக்குது பாருங்கள், க்ரோ பேக். பாகற்காய் நான் விதைக்காகவும் வளர்க்குறேன். விதையை மிஸ் பண்ணக்கூடாது அப்படிக்கு எங்கள் அண்ணன் வீட்டுக்கு கொண்டு போய் கொடுப்பேன், அவங்களுக்காகவும் வளர்க்குறேன். ஸோ அதனால தான், புரியுதுங்களா? ஸோ இது வந்து முடிஞ்சு போச்சு. இதுல இருந்து தான் நம்ம எடுத்தோம். வேற கவர் போய் எடுப்போம் இப்போ. இதில் வந்து இன்னும் ரெண்டு கவர் இருக்குது. இங்க பாருங்க, இது என்னது? இது தோத்தியா? அட பாவி, அந்த ஆள் எனக்கு வேற ஏதோ விதெல்லாம் கலந்து கொடுத்துருக்குறாரே. சுரக்கா விதை முளைக்கும் போல இருக்கே. சரி, இது நாலு எடுத்துப்போம். இதை வந்து நம்ம இன்னும் ரெண்டு பிரிக்கல, காட்டுங்கதா. இதுவும் சுரக்கா தான். எனக்கு சுரக்காய் இப்போதான் ஒன்று வந்து பிஞ்சு பிடிச்சிருக்கு. நம்ம வந்து ஆறு சுரக்காய் விதைகள் போடுவோம். அதே மாதிரி இது என்னதுன்னு பார்ப்போமா? கொத்தரங்காய். கொத்தரங்காய் இது வரைக்கும் போன வருஷமும் ஒழுங்கா வரல, அதுக்கும் போன வருஷமும் ஒழுங்கா வரல. இங்கே ஒரு தொட்டி இருக்கு பாருங்க, இங்க வாங்க. இதுல இந்த சுரக்காய் வைப்போம் ரெண்டு ரெண்டா. அது என்னங்க ஒளிச்சு வச்சிருக்கீங்கன்னா, இங்க கொத்தமல்லி கூட வளர்த்து பாருங்க, இதை கூட ஒளிச்சு தான் வச்சிருக்கிறோம். அதாவது நிழல்ல இது வளரும். சுரக்காய் வேர்லாம் வந்து இது பண்ணக்கூடாது, சூடு படக்கூடாது. அதனால நிழல்ல வளர்றதுக்கு. ஸோ வந்து மேக்ஸிமம் வச்சாச்சுன்னு நினைக்கிறேன். சுரக்காய் வச்சாச்சு. கொத்தரங்காய் தான் இப்போ மேட்ரு. கொத்தரங்காவை எதில் வைப்போம்னா, இங்கே வாங்க. கொத்தரங்காய் விதை எங்கெங்கேயோ வாங்கி ஒழுங்காவே வரல. விதை போட்டு போட்டு இந்த தொட்டியிலேருந்து நான் எடுத்துக்கிட்டே இருப்பேன், திரும்ப திரும்ப வச்சுக்கிட்டே இருப்பேன். பசலைக்கீரை முளைச்சிருக்கு பாருங்க.
ஸோ அந்த மாதிரி மண் வந்து ஈரமாகவே இருக்கும் இந்த இங்கே இருக்க தொட்டிங்கள்ல. ஸோ இங்கேயும் நான் எதுவும் வைக்கலன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, ஏதோ வச்சிருக்கேன் போல இருக்கு, காராமணியும் ஏதோ வச்சிருக்கேன். ஸோ முளைச்சாதான் வந்து எனக்கு தெரியும். இங்கே வேற எந்த தொட்டி, ஆ அந்த சின்ன தொட்டிலலாம் ஏதாவது வச்சிருக்க மாட்டேன், அதனால இதில் போடுவோம். ரெண்டோ மூணை போட்டு மூடிடலாம். அங்கே ஒரு க்ரோ பேக் இருக்கு, அங்கேயும் போய் போடலாம். இது வந்து ஒரு டெஸ்டிங் தான். அதாவது இந்த கொத்தரங்காய் முதல் முளைச்சது அப்படின்னா முறையா வந்து சின்ன சின்ன தொட்டிகளில் வந்து நம்ம இதை வைக்கலாம். முளைக்கவே இல்லை அப்படின்னா இன்னொரு தடவை தான் டெஸ்ட் பண்ணணும். இதுக்கும் இன்னும் கொஞ்சம் போட்டுப்போம், இந்த இடத்துல போடுவோம். பூவாளியில தண்ணி ஊற்றிட்டா முடிஞ்சு போச்சு. சும்மா சாமந்தி பூலாம் என் தோட்டத்துல நிறைய பூத்து இருக்குங்க. அதை எப்படியாவது பறிச்சு உங்க கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு பாக்குறேன். பார்த்தா அதுக்கு வந்து டைமே ஒத்துழைக்க மாட்டேது. இப்போ மணி வந்து ஏழு, ரெண்டு மணி நேரமா அந்த மண்ணை கொட்டி விதை வைக்கிற வேலையே முடிஞ்சு போச்சு. இப்போ வேற தண்ணி வேற ஊற்றணும். இன்னும் ஒரு மூணு தொட்டிக்கு அந்த மண்ணு கிடக்கு. அதை எடுத்துட்டு நம்ம என்ன பண்ணணும், திருப்பி விதையெல்லாம் அதில் வைக்கக்கூடாது. இதுல நிறைய நிறைய விதைகள் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. இது முளைச்சு வரும்போது அந்த தொட்டி, அது ஒரு பத்து தொட்டி மண்ணுக்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். அதுல வந்து இதை நம்ம ஒண்ணு ஒண்ணா எடுத்து வச்சு வைக்கணும். இன்னும் ஒரு சின்ன டிப்ஸ் மட்டும் இதை நான் ஷேர் பண்ண விரும்புறேன். இப்போ வந்து ஜனவரி முடிஞ்சு பிப்ரவரி தொடங்க போகுது. நம்ம பாட்டுக்கு கொடி காய்கறிகள் போகுது பார்த்தீங்களா, இதை இழுத்து அங்க விடுறது, வேற எங்கேயாவது விடுறது, நூல் கட்டி மேலே ஏற்றி விடுறது, இந்த மாதிரி இஷ்டத்துக்கும் அதை பிடிச்சி ரஃபாலாம் ஹேண்டில் பண்ணக்கூடாது. எந்தெந்த கொடி காய்கறிகள் எங்கெங்க போய் ஏறி எப்படி எப்படி போதோ ஜூலை சீசன் வரைக்கும் நான் சொல்றேன், அப்படியே அப்படியே விட்டுறணும். அதை பிடுங்கி ஒரு இதுல படர்ந்து போயிட்டு இருக்கும், அதை போய் நம்ம பிடுங்குறது அந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாது. நம்ம எது மேல எந்த முக்கியமான ரோஜா செடியா இருந்தாலும் சரி, எந்த செடியா இருந்தாலும் சரி, அப்படியே அப்படியே விட்டுட்டோம்னா சூப்பரான அறுவடை வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம மாடி தோட்டத்துல தினசரி விளாக்ல எவ்வளவு விதைகள் விதைத்தோம் பாருங்க. ரெண்டு விதமான பாகக்காய், ரெண்டு விதமான சுரக்காய், புடலங்காய், ஆஹ் கொத்தவரை, அப்புறம் என்ன விதைச்சோம், ஆ பஸ் ஸ்டாண்ட் வெள்ளரி, பஸ் ஸ்டாண்ட் வெள்ளரி. ஸோ இதெல்லாம் சிறப்பாக வந்து முளைக்கணும். முளைச்சாதான் உங்ககிட்ட நான் காமிக்க முடியும். ஸோ வந்து இதை நான் பாதுகாத்து பாதுகாத்து காலையிலையும் சாயந்தரமும் தண்ணி ஊற்றுவேன். ஸோ இந்த மாதிரி தினசரி மாடி தோட்ட விளாக் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்றதோடு மேலும் பல வித்தியாசமான பதிவுகள் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.